போதுமா?
சொல்லட்டுங்களா? என் பேர் ஜெயப்பிரியாங்க. என் புருஷன் பேர் வந்து மகேஷுங்க. எங்கள் மாமனார் பேரும் சிதம்பரம், ரிட்டையர் ஹெட் மாஸ்டருங்க. எங்கள் மாமியார் பேர் சிவகாமி. எங்கள் அம்மா பேர் காந்திமதி. எங்கள் அப்பா பேர் சின்னத்தம்பி. என் பொண்ணு பேர் நேசிகா, 3.5 வயசு ஆகுதுங்க. என் பையன் பேர் விஷாந்த், 1.75 வயசு ஆகுதுங்க. நான் என் பொண்ணு பிறந்தா பிடிச்சேன் 5 வருஷம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுதுங்க. 5 வருஷமாக அங்கேயே தான் இருக்கிறோம். இங்கே வந்தாலும் இப்படியே ஏதாவது நகை வேணும், பணம் வேணும், கார் வேணும், சொந்த வீடு வேணும்னு துரத்தி விட்டுறாங்க. நாங்களும் எத்தனை நாளைக்கு அங்கே இருக்குது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்களாம் உன் புருஷன் வீட்டுக்கே போய் வாழு அப்படிங்கிறாங்க. எனக்கும் என் கல்யாணத்தப்ப 50 பவுன் போட்டாங்க. 3 லட்ச ரூபா பொட்டியில் வச்சாங்க. 10 லட்ச ரூபா காருக்குன்னே கொடுத்துட்டாங்க. ஆனால் அதெல்லாம் பத்தாது, எனக்கு 18 லட்ச ரூபா கார் வேணும். எங்கள் மாமியார் மாமனாரும் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் நான் அங்கேயும் போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வான்னு எங்கள் நாத்தனாரும் கொடுமைப்படுத்துறாங்க. நீ போய் என் தம்பிக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்க தெரியாதா, எனக்கெல்லாம் எங்கள் அப்பா வாங்கி தர்றாருல, நீ போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க.
அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்?
நான் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவங்களும் எவ்வளவோ செஞ்சுட்டாங்க. என் பொண்ணு பிறந்ததுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. என் பையன் பிறந்ததுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. என் பொண்ணுக்கு 5 பவுனுக்கு பவுன் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் எப்பவும் போல சீர் செலவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ இதுக்கு மேலே எங்களால் செய்ய முடியாது. இப்போ அவங்களும் கொஞ்சம் சிரமத்தில் இருக்காங்க. எங்களாலே செய்ய முடியாது, சும்மா கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? நாங்கள் சொந்த வீடு இருந்தால் தான் வந்து வாழணுமாமா, இல்லைன்னா வாழ முடியாதாமா அப்படின்னு துரத்தி விட்றாங்க. 4 நாளைக்கு முன்னாடி கூட வந்தாங்க. அடித்து எங்களை என்னையும் பொண்ணையும் வெளியே இழுத்துட்டு அவங்க எங்கள் நாத்தனார், நாங்கள் எங்கள் நாத்தனார், எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரரு, எங்கள் மாமியார் மாமனார் அவங்க பாட்டுக்கு வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க. 11:30 வரைக்கும் நாங்களும் நைட்டு உட்காந்துருக்காங்க. ஒருத்தர் வந்து ஏன்னு கேட்கலிங்க. சாவி கொண்டு வர சொன்னாலும் எங்கள் வீட்டுக்காரரு நீ கிளம்பு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா உள்ளவா, இல்லைன்னா வராத அப்படிங்கிறாங்க. எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் கூட என்னை அடிச்சுட்டு போயிட்டாருங்க. அப்புறம் 11:30க்கு வந்து ஒரு 4 பேர்த்த கூப்பிட்டு வந்து எங்கள் மாமனார், எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரரு, இன்னும் 2 பேர் வந்துங்க, ஒரு 4 போலீஸ்காரரை கூப்பிட்டு வந்து இப்போ காலையில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க.
அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ இதுக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியணுங்க. ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். முடிவு தெரியாமல் நான் இங்கே போக மாட்டேன். இல்லைன்னா நானும் என் பிள்ளையும் பையனும் செத்துருவோம். உண்ணாவிரதம் இருந்தே செத்துருவோம்.